இப்போ நம்ம ஸ்கூல்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸு இல்லை வந்து ஒரு சின்ன உண்டியல் கொடுத்து நமக்கு ஸ்கூல்ல எல்லாம் பேரண்ட்ஸ் வந்து பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லி கொடுக்கணும். பேரண்ட்ஸ்க்கு அந்த ஹேபிட் இல்லைன்னா கண்டிப்பாக பசங்களுக்கு வரவே வராது. அதனால எனக்கு வந்து ஹேண்ட்பேக் 5 லேக்ஸ்க்கு தான் நான் வாங்குவேன், நான் வந்து சென்ட் வாங்கினா நான் வந்து 2 லட்சத்துக்கு தான் வாங்குவேன் அப்படின்ட்டு நான் அவங்க வீடுமே நல்லா, ஆனால் அவங்க ரொம்ப சிக்கனம் கொண்டு போய். அதனால தான் நான் சொன்னேன் 6ஆம் இடம்னு சொன்னேன். ரோகம், சத்ரு, கடன், 3 விஷயம். ஸோ அந்த மாதிரி இப்போது ஸ்ரீவித்யா கேட்ட மாதிரி.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய டாபிக் நீங்க பேசியிருக்கீங்க, பேசாத விஷயமே இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம்.
அந்த அளவுக்கு நம்ம நிறைய விஷயங்கள் எடுத்து மக்களுக்காக சொல்லியிருக்கோம். அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து நம்ம கையில வந்து பணம் தங்கணும், நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், ஆனா பணம் தங்கவே இல்லைன்னு புலம்பக்கூடிய மக்கள் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ பணம் தங்குறதுக்கு என்னென்னலாம் நம்ம பண்ணணும், பணம் ஏன் வீண் விரயமாகுது, எதெல்லாம் தவிர்க்கணும்?
சில நேரங்களில் நம்ம ஏற்கனவே பேசுகிற மாதிரி நம்மளுடைய நேரம் காலம் சரியில்லை அப்படிங்கிறச்சு விரய செலவுகள் அப்படிங்கிறது இருக்கும். அப்போ நம்ம ஜாதகத்தில் நம்மளுடைய நேரத்தை பார்க்கும்பொழுது அந்த விரய செலவுக்கான ஒரு டைமாகவும் இருக்கும். அப்போது நம்ம வந்து மனசு சஞ்சலப்படவே வேண்டாம். சரி, இது போக வேண்டிய டைம் நமக்கு போச்சு, அவ்வளோதான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். காசு தங்கணும் அப்படின்னு சொன்னால் ஒன்று நமக்கு மணி மேனேஜ்மெண்ட் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். பிளானிங் அப்படிங்கிறது ரொம்ப அவசியம் லைஃப்பில். நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்களோ அதில் அந்த சேவிங்ஸ் அப்படிங்கிறது இருக்கணும். ஸோ நீங்கள் if you don't plan your money management, அது லைஃப்பில் வந்து சின்ன வயசுலேருந்தே இருக்கணும். உங்கள் பசங்க வந்து இப்போ நம்ம ஸ்கூல்ல எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங்ஸு இல்லை வந்து ஒரு சின்ன உண்டியல் கொடுத்து நமக்கு ஸ்கூல்ல எல்லாம் சொல்லித்தராங்க அந்த சேவிங்ஸ் வந்து எப்படி அப்படிங்கிறத. பட் இப்போ அது ஸ்கூல்ஸில் இருக்கான்னு எனக்கு தெரியல. நாங்கள்லாம் படிக்கும்போது ஒரு டம்பாக்ஸ் வந்து கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் வச்சுக்கணும், அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேவ் பண்ணணும். அப்புறம் நம்மளை ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க. கிளாஸ்லேயே வந்து யார் நிறையா காசு வந்து டம்பாக்ஸில் அதில் சேர்த்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து ஒரு மார்க் வந்து எக்ஸ்ட்ரா வந்து கொடுப்பாங்க. ஸோ எங்கள் ஸ்கூல்லாம் அந்த மாதிரி எங்களுக்கு அந்த சேவிங்ஸ் ஹேபிட்டை வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்தெல்லாம் வந்து ஸ்கூல்ஸில் போஸ்ட் ஆஃபீஸ் சேவிங் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்போ இருந்தது. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் மாறி இருக்குது. பட் இந்த சேவிங்ஸ் அப்படிங்கிறது I think parents வந்து பிள்ளைங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லி கொடுக்கணும். பேரண்ட்ஸ்க்கு அந்த ஹேபிட் இல்லைன்னா கண்டிப்பாக பசங்களுக்கு வரவே வராது. அதனால் கிரகங்கள்னு ஒரு பக்கம் இருந்தாலும் கூட நம்ம லைஃப்பில் எப்படி ஒரு டிசிப்ளின் இருக்கும், ஒரு உங்களுடைய மந்த்லி ஏர்னிங் என்ன, அந்த மாதத்தில் நீங்கள் உங்களுக்குன்னு என்ன செலவு பண்ண போகிறீங்க, ஸோ இது எல்லாத்தையும் நம்ம வந்து பிளான் பண்ணி கண்டிப்பாக அதை ஆரம்ப நாள்லேருந்தே நம்ம செய்யலைன்னா வயசான காலத்தில் நமக்கு அது ரொம்ப கஷ்டத்தை கொடுக்கும். ரெண்டாவது, நம்ம சேவிங்ஸ் பற்றி பேசணும் அப்படின்னா சில ஜாதக கட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாவது இடம்னு எடுத்துக்கிறது. அந்த ஆறாவது இடத்த தான் ரோகம், சத்ரு, கடன் அப்படின்னு சொல்கிறோம். அதில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு 6ல் வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இல்லை 6 கூடைய செவ்வாய் 12ல் போய் உட்காந்துருக்கு அப்படின்னா நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்கவே கூடாது. நீங்கள் காசு கொடுத்தீங்கன்னா அது வராது. ஸோ நீங்கள் இப்போ ஒருத்தங்க வந்து உங்கள்கிட்ட கடன் கேட்குறாங்க, ஒரு 1 லட்ச ரூபாய் உங்கள்கிட்ட கடன் கேட்குறாங்க. அவங்களுக்கே 10,000 ரூபாய் சம்பளம்னா அவன் எந்த காலத்துக்கு அந்த 1 லட்சத்தை உங்களுக்கு அது கொடுத்து முடிக்கிறது? ஒன்று திரும்பி வராதுன்னு நீங்கள் விட்டுறணும். இல்லை இந்த 1 லட்சம் வரும்னு அவன் சம்பாதிக்கவே இல்லை, அவன்கிட்ட எங்கே வரும்? அதுக்கு நீங்கள் பரிகாரம் பண்ணி உங்கள் காசை வேஸ்ட் பண்ணக்கூடாது.
பொதுவா மேம், பெண்கள் வந்து நம்ம வீட்டுல மகாலட்சுமியா பாவனை பண்றது பெண்களை தான் இல்லையா? சோ பெண்கள் எப்படியெல்லாம் இருந்தா இந்த பணம் அந்த வீட்டுல தங்கும்?
பெண்கள் ரொம்ப செலவாளியாக இருந்தால் தங்கவே தங்காது. அண்ட் I think இன்றைக்கி வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே நிறைய சம்பாதிக்கிறாங்க. ஸோ காசோட அருமையோ வேல்யூவோ தெரிய மாட்டேங்கிறது. நான் முன்னமே சொல்ல மாதிரி பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிக் கொடுக்கணும் சேவிங்ஸோட ஹேபிட்டை. அண்டு லேடிஸ் வந்து எப்போவுமே ஓவர் ஸ்பெண்டிங்காக இருக்காங்க, இல்லை பார்க்குறதெல்லாம் வாங்குறாங்க. ஃபேமிலிக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுங்கிறது வேறங்க. நம்ம நல்லா சாப்பிடணும், நல்லா வந்து ட்ரெஸ் பண்ணணும், நம்மளுடைய தேவைகளுக்கு கண்டிப்பாக செலவு பண்ணணும், அது நம்ம டினேயே பண்ணலை. ஆனால் ஆடம்பர செலவுகள், இப்போ உங்களுடைய சம்பளம் வந்து எனக்கு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி தான். அந்த பொண்ணு வந்து அந்த பொண்ணுமே நல்ல பணக்கார வீட்டு பொண்ணு தான். அது வந்து கல்யாணம் ஆகி போகும்போது அவங்க மாமியார் வீட்டில் அந்த பொண்ணு சொல்லிச்சாம்மா, எனக்கு வந்து ஹேண்ட்பேக் 5 lakhsக்கு தான் நான் வாங்குவேன், நான் வந்து சென்ட் வாங்கினா நான் வந்து 2 லட்சத்துக்கு தான் வாங்குவேன் அப்படின்ட்டு. அவங்க வீடுமே நல்லா, ஆனால் அவங்க ரொம்ப சிக்கனம், தேவைக்கு செலவு பண்ணுவாங்க. அந்த அவங்க என்கிட்ட சொன்னாங்க, ஐயோ இவ வந்து 5 லட்சத்துக்கே மாதத்தில் வந்து 4 பேக் வாங்கினா நான் எங்கே மேடம் பண்ணுறது போகிறது, புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாளேன்னு. ஸோ இதெல்லாம் தாங்க ஃபேமிலியில் சண்டைக்கும் காரணமாக இருக்குது. இப்போ நீங்கள் உங்கள் அம்மா வீட்டில் நல்லா வசதியாக இருக்கீங்க, உங்கள் அம்மா வந்து சிக்கனமாக பிடிச்சி வைக்கிறாங்கன்னா அதுக்காக வீட்டுக்கார வீட்டில் போய் நீங்கள் நம்ம வந்து போய் டிமாண்ட் பண்ண முடியாதுல்ல, நான் 10 லட்சம் பேக் வச்சுப்பேன், 5 லட்சம் பேக் வச்சுப்பேன்னு. ஸோ நான் இதெல்லாம் தேவையில்லாத ஆடம்பர செலவுகள் அப்படின்னு நான் சொல்லுவேன். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து என்றைக்குமே உங்களுக்குன்னு அந்த குடும்பத்தை எப்படி நடத்துகிறோம், அந்த சிக்கனம் எப்படி, அதுக்கு தான் அந்த காலத்தில் கூட்டு குடும்பத்தில் இருந்தாங்க. கூட்டு குடும்பத்தில் இருக்கும் பொழுது சிக்கனம் எப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி நிறையா டாலரன்ஸ் அண்ட் பேஷன்ஸ், சகிப்புத்தன்மை நமக்கு நிறையா கற்றுக்கலாம். இன்றைக்கி எல்லாரும் நியூக்ளியர் ஃபேமிலி, ஒரு குழந்தை தான் இருக்குது, 3 பேர் தான் இருக்காங்க. ஸோ பணம் வந்து நம்மளுடைய தேவைக்கு மேலே இருக்கும் பொழுது அதுவும் என்றைக்குமே ஆபத்து தான்.
சிறப்பா சொன்னீங்க மேம். இந்த ஆடம்பர செலவுகள் எல்லாம் தாண்டி ஒரு வீட்டுல வீணாவே விரயமாவே பணம் போயிட்டு இருக்கும். எதனால இந்த விரய செலவு வருது அப்படின்னு அவங்களால கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு தண்ட செலவு மாதிரி வந்துகிட்டே இருக்கும். எதனால மேம் இந்த மாதிரி ஏற்படுது?
ரெண்டு விஷயமா, ஒன்று குலதெய்வத்தை அனுகிரகம் இல்லைன்னா அந்த வீட்டில் தனம் தங்காது. நம்ம என்னதான் பிளானிங், இப்போ நான் சொன்னேன் ஒரு மணி மேனேஜ்மெண்ட் தெரியணும்னு, பாவம் ரொம்ப சிக்கனமாக இருந்து ரொம்ப எல்லாம் பார்த்து பண்ணால் கூட தேவையில்லாமல் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செலவு பண்ணுவாங்க. அது ஒன்றுமே பண்ண முடியாது. அது வியாதி இருந்துன்றதா என்ன பண்ண முடியும் நம்ம கொண்டு போய். அதனால தான் நான் சொன்னேன் 6ஆம் இடம்னு சொன்னேன். ரோகம், சத்ரு, கடன், 3 விஷயம். ஸோ அந்த மாதிரி இப்போது ஸ்ரீவித்யா கேட்ட மாதிரி ஒரு வீட்டில் நாங்கள் எல்லாமே நல்லா தான் பண்ணுறோம், சுவாமிக்கு பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம், இருந்தாலும் எங்கள் வீட்டில் வந்து பணம் தங்கவே மாட்டேங்கிறது அப்படிங்கும் பொழுது ரெண்டு விஷயம். ஒன்று, குலதெய்வத்தை அனுகிரகம் இருக்காது. ரெண்டாவது, அந்த வீட்டில் ஏதாவது மாந்திரீகம் சம்மந்தப்பட்ட விதத்தில் அவங்க பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா பணமும் அந்த மாதிரி விரயமாயிட்டே இருக்கும்.
சிறப்பு மேம், ரொம்ப அழகான தகவலா கொடுத்தீங்க. காமனான கொஸ்டின் ஒண்ணு மேம், ஜாதகம் இல்லாதவர்கள் உங்ககிட்ட வராங்க அப்படின்னா அவங்களுக்கு ராசி உங்களால கண்டுபிடிச்சு சொல்ல முடியுமா மேம்?
டேட் ஆஃப் பர்த்தாவது வேணும். இப்போ டேட் ஆஃப் பர்த், இப்போ நான் என்ன சொன்னாலும் நம்புறதுக்குன்னு மக்கள் இருக்காங்க, நான் இல்லைன்னு நான் சொல்லலை. அப்போ அவங்கள்ட்ட போய் நான் சும்மாவது நீ மேஷ ராசி தான், நான் நீ வந்து ரிஷப நான் சொல்ல முடியாது. ஒன்று அவங்களோட ஆத்தென்டிக்காக டேட் ஆஃப் பர்த் இருக்கணும். டேட் ஆஃப் பர்த்தை நம்ம ஃபீட் பண்ணி சொல்லலாம். இல்லை ஜாதகமே இல்லை அப்படின்னா உங்கள் ப்ராப்ளத்துக்கு ஏதாவது பிராயச்சித்தம் சொல்லலாம், இல்லை பரிகாரம் சொல்லலாம். ஆனால் நீ கண்டிப்பாக இந்த நீ அண்ணாமலையா, நீ வந்து மேஷராசியாக தான் இருப்பேன்னு சொல்கிறதெல்லாம் தப்பு. ஏன்னா என்கிட்ட ஒருத்தவங்க வந்து ஆர்கியூ பண்ணாங்க, நான் பிறக்கும்போது நான் வந்து எனக்கு ஜாதகம்லாம் கிடையாதுங்க மேடம், என் பேர் அண்ணாமலை, நான் பரணி நட்சத்திரம் மேஷராசினாரு. ஏங்க அண்ணாமலைக்கும் பரணி நட்சத்திரத்துக்கும் என்னங்க சம்மந்தம்? நான் ஆஃபீஸில் கேட்டால் அவர் அடித்து, ஐயோ எங்கள் அம்மா சொல்லிட்டாங்க, நீ வந்து பிறக்கும்போது நீ வந்து உனக்கு ஆணால பேர் வைக்கணும், நீ பரணி நட்சத்திரம், டேட் ஆஃப் பர்த் கேட்டால் தெரியாதுங்கிறாரு, ஜாதகம் கிடையாதான். ஸோ இப்படியும் நிறைய பேர் ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கத்தான் செய்கிறாங்க. உங்கள் டேட் ஆஃப் பர்த் கொடுங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் ஆதார் கார்டு முக்கியமாக இருக்குது. ஸோ டேட் ஆஃப் பர்த் இருந்தால் தான் உங்களுடைய ஜாதகம் போட முடியும். உங்களுக்கு ஜாதகம் இல்லை அப்படின்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஏதாவது பிராயச்சித்தம் சொல்லலாம், குலதெய்வம் தெரிஞ்சு. குலதெய்வம் தெரியலையா அது எப்படி அது என்ன ஏதுங்கிறத பார்த்து சொல்லலாம். ரெண்டாவது உங்கள் பிரச்சனைக்கு பரிகாரத்தை ஜாதகம் இல்லாமலேயே சொல்லலாம்.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான தகவல் கொடுத்ததற்கு நன்றி மேம்.
நன்றி.